ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த காளான் கிரேவி டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் 20 போல் எடுத்துக்கலாம். 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். பட்டை போட்டுக்கலாம். கிராம்பு எடுத்து போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு போல் அரைச்சாச்சு. இப்போ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? காளானை கழுவிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கழுவிக்கலாம். இது போல் குட்டி குட்டி பீஸாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வடை சட்டியை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் பச்சையாக அரைச்சதுனால எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்பில் வச்சு நல்லா வதக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி ஃபுல்லாக போட்டுக்கலாம். காளான் போட்டுக்கலாம். ஜார் கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூடான சாப்பாடு கிரேவி போட்டு சாப்பிட்டு பார்க்கலாமா? செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாமே செம்ம காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.